வெற்றிமாறன் இன்னைக்கு தமிழ் சினிமா மட்டுமில்ல, இந்திய சினிமாவே ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வெற்றிகரமான ஒரு நல்ல இயக்குனர். இப்போது தெலுங்கு தேச ஹீரோக்கள் கூட பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த தமிழ் இயக்குனரோட பணிபுரியணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லோரும் சொன்ன ஒரே வார்த்தை வெற்றிமாறன், வெற்றிமாறன், வெற்றிமாறன் அப்படி தான். ஸோ அவர் இயக்கிய எல்லா படங்களும் வெற்றி படங்கள் தான், நல்ல படங்கள், தரமான படங்கள், எந்த விதத்திலும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். ஸோ இப்படியெல்லாம் இருக்க ஒரு நல்ல இயக்குனர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோவான சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு கதை சொல்லாமலா இருந்திருப்பார், இல்லை rajinikanth கூப்பிடாமலா இருந்திருப்பார். ஏன்னா ஏற்கனவே உலகநாயகன் கமலஹாசன் அவருடைய ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலில் அவரே நடிக்கக்கூடிய ஒரு படத்தை இயக்கணும் அப்படின்னு வெற்றிமாறனை கூப்பிட்டு பேசி கிட்டத்தட்ட அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிட்டாங்க. அந்த படம் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு சில வருடங்கள் நடக்க போகுது. ஆனால் இப்போ வெற்றிமாறன் மற்ற ப்ராஜெக்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கூட நமக்கே தெரியும், அஜித் கதை சொல்லி ஓகே பண்ணிக்காரு. அவருடைய அடுத்த படம் வாடிவாசலுக்கு அப்புறம் அஜித் படம் தான் அப்படின்னு. இப்போது நமக்கு ஒரு விஷயம் கிளியராக தெரியும், சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய காலா படத்தை ஆடியோ லான்ச்லேயே வெற்றிமாறன் தனக்கு ஒரு கதை சொன்னார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கதை. ஆனாலும் அந்த படத்தில் நான் நடிக்க முடியல. அதற்கு காரணம் என்ன, அந்த கதை முழுக்க முழுக்க அரசியல் மையம் கொண்ட ஒரு கதை. ஸோ அதனால தான் நான் ரொம்ப ரிக்வஸ்ட்டாக வெற்றிமாறன்ட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னு அவரும் ரொம்ப பெருந்தன்மையாக சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது வெற்றிமாறன் என்ன முடிவில் இருக்கார் அப்படின்னா, எப்படியாவது கூடிய விரைவில், அதாவது rajinikanth அவர்கள் நடிக்க போகிறது இன்னும் சில வருடங்கள் தான், அதுக்குள்ளே ரஜினி படத்தை இயக்கிடணும் அப்படிங்கிற ரொம்பவே முனைப்பாக இருக்காராம். ஸோ அதனால தான் ரஜினிக்கு அரசியல் கதை இல்லைனாலும் கூட தன்னுடைய ஸ்டைலில் ஒரு கதையை ரெடி பண்ணி அவரை வந்து இயக்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்காரு. ஸோ இப்போது நம்ம சொன்ன மாதிரி வாடிவாசல், அதுக்கப்புறம் அஜித் படம், அதுக்கப்புறம் vijay படம், அப்புறம் ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்க கமல் படம், இதெல்லாம் எந்த அளவுக்கு கரெக்டாக ஒத்து வருதோ அதை பொறுத்து ரஜினி சாரோட டேட்டும் எப்போ வந்து கிளாஷ் இல்லாமல் இருக்கோ, அவர் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ அப்போ வந்து நான் அவர்கிட்ட கதை சொல்லுவேன், அவருக்கு பிடிக்கும் பட்சத்தில் உடனே அந்த படத்தை நான் இயக்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு பதிலையும் கொடுத்துருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். வெற்றிமாறன் அஜித் காம்பினேஷனே ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் போது வெற்றிமாறன் சூப்பர் ஸ்டார் rajinikanth அப்படிங்கிற காம்பினேஷன் என்னவெல்லாம் மேஜிக்கை பண்ணும் அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு ரசிகனா எல்லாருமே வந்து ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய விஷயம்தான். ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.